Hi friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். Startup அப்படின்னோடனே ஏதோ பிஸ்னஸ் அப்படின்னு நினச்சி தான் கண்டிப்பாக வந்துட்டு பார்த்துருப்பீங்க. நான் யோசிச்சேன் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணலாம், ஏதாச்சும் சும்மா இருக்கிற டைம்ல ஏதாவது பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி நிறைய டைம் வந்துட்டு யோசிச்சிருக்கேன். ஆனால் எல்லாரும் எல்லாத்தையும் வந்துட்டு பண்ணுறதுனால நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருந்துடுறது. ஆனால் பிஸ்னஸ்லாம் பண்ணுறதுக்கு ஒரு தனி திறமை, தனி தைரியம் எல்லாமே வேணும். மற்றவங்களும் வந்துட்டு கன்வின்ஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அந்த குவாலிட்டி நம்ம கிட்ட ஜீரோ ஆகும். அதனால அந்த டிபார்ட்மெண்ட் பக்கமே போக வேணாம், நமக்கு என்ன தெரியுதோ அதை பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி தான் நான் இந்த விஷயத்த வந்துட்டு பண்ணியிருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாசமா நான் வந்துட்டு பண்ணலாம் பண்ணலாம், அதுக்கு மேலேயே பண்ணலாம் பண்ணலாம்னு யோசிச்சு யோசிச்சு ரெண்டு மூணு பண்ணி சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். சரி இறங்கி பண்ணி தான் பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி நான் வந்துட்டு இந்த விஷயத்த வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். சரியா, என்ன தடவை கடைசி வரைக்கும் சொல்லலைன்னு நினைக்கிறீங்க? என்னன்னா நான் வந்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல பின் பண்ணி வச்சிருக்கேன் ஒரு லிங்க், அதை கிளிக் பண்ணி பார்த்து என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நல்லா இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா இருந்துச்சா தான்?
ஆ நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? சரி, நல்லா தான் இருந்துச்சுன்னு நினைக்க தெரியல, நம்ம பண்ணதை நம்மளே சொல்லக்கூடாதுல்ல.
நல்லா தான் இருந்தது.
நீங்க பார்த்துட்டு நல்லா இருக்கா அப்படிங்கறத சொல்லுங்க. நான் வந்துட்டு அதை என் வாயால சொல்ல மாட்டேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரியா? ஸோ கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்து வச்சிருக்கேன். சரியா? உங்களுக்கு பிடிச்சா support பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுல, கம்பல்ஷன்லாம் கிடையாது. சரியா? இந்த மாதிரி விஷயங்கள் பிடிக்கும் அப்படின்னா நீங்க வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா தாராளமா விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பண்ணியிருந்த அந்த விஷயம் நல்லா இருக்கா அப்படிங்கிறதே கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் என்னை வந்து என்கரேஜ் பண்ண மாதிரி நான் வந்துட்டு ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அத்தை வந்துட்டு என்னைய நான் ரொம்ப சோம்பேறி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால தான் நான் வந்துட்டு என்னையே மோட்டிவேட் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஆனால் நிஜமாவே ஒரு லாஸ்ட் டூ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் சோம்பேறி ஆயிட்டேன்னு தான் சொல்லலாம். இனிமேல் வந்துட்டு அப்படி இருக்கக்கூடாதுன்னு நானே முடிவு பண்ணியிருக்கேன். அடிக்கடி இந்த முடிவை எடுப்பேன், திருப்பி அந்த போர்டுக்கு போயிடுவேன்.
ம்.
இனிமேல் வந்துட்டு அப்படி போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணி தான் நான் வந்துட்டு இந்த விஷயத்தை பண்ணியிருக்கேன். இந்த நைட் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கு. எனக்கு தலை அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து தான் இந்த நைட் ட்ரெஸ் வந்துட்டு சென்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி. சரியா? இதுல நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு வச்சிருக்காங்க. செம்ம கம்ஃபர்டபுளா இருக்கு. திருப்பூர்ல உள்ள ட்ரெஸ்ஸஸ் இருக்கும் இது எல்லாமே. அவங்களோட பேஜ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த மாதிரியான நைட் ட்ரெஸ், நைட்டிஸ் இதெல்லாம் வந்துட்டு வேணும் அப்படின்னா நீங்க வந்துட்டு தாராளமா அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க. நிஜமாவே எனக்கு இந்த நைட் ட்ரெஸ் வந்துட்டு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கு, நல்லாவும் இருக்கு லுக் வைஸும். சரியா? ஸோ தாராளமா நீங்க அவங்க கிட்ட வந்துட்டு ட்ரை பண்ணலாம். இன்னைக்கு வந்துட்டு Egg masala toast தான் வந்துட்டு செய்ய போறேன். இது வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். அதுக்கு முதல்ல ஒரு நாலு முட்டை வந்துட்டு நான் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக இதில் வந்துட்டு பால் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துப்போம். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லி, முட்டைக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் வந்துட்டு போட்டுக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் பெப்பர், பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா. இதில் இப்போ கொஞ்சோண்டு சீஸ் வந்துட்டு துருவி போட்டுக்கிறேன், ஆப்ஷனல் தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மாங்கு மாங்குன்னு மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு கொஞ்சமாக பட்டர் போட்டுப்போம். இப்போ ஒரு ப்ரெட்டு வச்சுப்போம். இப்போ நம்மளோட அந்த முட்டை மிக்ஸ் இருக்குல்ல, அதை ப்ரெட்டுக்கு மேலே அப்படியே பட்டும் படாமல் வச்சிடுங்க, சரியா? ப்ரெட்டு கீழே டோஸ்ட் ஆனதும் இதை அப்படியே பொத்துனாப்பில் தூக்கி ஒரு பரட்டை. நெக்ஸ்ட்டு இதுக்கு மேலேயும் இந்த முட்டை மிக்ஸ் இருக்குல்ல, அதை வந்துட்டு சேர்த்துப்போம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, சரியா? இது அப்படியே ஆம்லேட்டாக கூட போட்டு சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா இருக்கும்ல பார்க்குறதுக்கு, அதுக்காக தான் இந்த மாதிரி வேலைலாம். அவ்வளோதான், Egg masala toast வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, எப்படி இருக்குது தனீஷ்?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? மூஞ்சி ஃபுல்லாக சாப்பிட்ருக்கு. ஆ
நான் கழுவணும்.
ம் சரி, ஜூஸ் எப்படி இருக்குது? குடிச்சிட்டு சொல்லு பார்க்கலாம்.
நான் போய் குடித்தேன்.
எப்போ குடிச்ச? உருட்டாத.
இல்லை, நீங்கள் தந்ததுக்கே நான் அந்த ஒரு ஹாஃப் குடித்தேன்.
சரி குடிச்சிட்டு, சரி ஓகே, இப்போ குடிச்சிட்டு சொல்லு. நான் கொடுத்ததே அவ்வளோதான், ஹாஃப் வேறு குடிச்சானோ.
ம், நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
ம்,
சும்மா சொல்கிறியா இல்லைண்ணா எப்படி?
சும்மா நான் சொன்னேன்.
சும்மா தான் சொன்னேன். கேரட் ஜூஸ் தான், சரியா? அழகாக குடிச்சிடணும்.
நான் போய் சொன்னேனே, நான் வந்து நல்லா தான் இருக்கணும்.
நல்லா தான் இருக்கா? சரி ஓகே, என்ஜாய் பண்ணு.
ம்,
தனேஷ் வந்துட்டு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டுக்கு ப்ரமோட் ஆயாச்சு. கிளாஸ்லாம் எப்படி இருக்குது? நேற்றுக்கு தான் ஃபஸ்ட் கிளாஸ் போயிட்டு வந்தார், இன்னைக்கு செகண்ட் கிளாஸ். எப் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. ம் ம்
ம் ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் அவர் என்ன மார்க்லாம் வாங்கினாருன்னு இன்றைக்கி போய் தான் பார்க்கணும்.
ம் ம் ம்.
நல்ல மார்க் வாங்கியிருக்கியா? வாங்கியிருக்கியா? சரி, இன்னைக்கு போய் பார்க்குறோம்.